நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, இந்த காணொலி பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, ஆடு மாடுகளுக்கான அரசியலை பேசி கண்களை கலங்க வைத்த சீமான், கதிரும் திராவிட கொத்தடிமைகள், அடுத்த சம்பவம் செய்ய போகும் சீமான், இதை பற்றி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போலாம். அதாவது நண்பர்களே, இன்னைக்கு தமிழ்நாட்டு அளவுல மட்டும் இல்ல, இன்னைக்கு இந்திய அளவுல மட்டும் இல்ல, இன்னைக்கு உலக அளவுல இன்னைக்கு ஒரு அதிசயமான ஒரு வித்தியாசமான ஒரு அரசியல்வாதி அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சியின் அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான். ஏன்னா இன்னைக்கு மற்ற அரசியல்வாதிகள்லாம் வெறும் மக்களுக்கான அரசியல் தான் பேசுவாங்க, அதையும் உருப்படியா பேசுறது கிடையாது, உருப்படியா செய்யறது கிடையாது. அந்த சூழ்நிலையில அந்த இடத்துல இன்னைக்கு மக்களுக்கான இந்த மண்ணுக்கான அரசியலை மட்டும் இல்லாம அனைத்து உயிர்களுக்குமான அரசியலையும் பேசக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த அரசியல்வாதியாக தான் இன்னைக்கு வளர்ந்து கொண்டிருக்கிறார் அண்ணன் சீமான் அவர்கள். உண்மையிலேயே இன்னைக்கு ஒரு அண்ணன் சீமான் அவர்களுடைய தம்பி தங்கைகளாக இருப்பதற்கு உண்மையில நாமெல்லாம் வந்து ரொம்ப பெருமைப்படணுங்க. இன்னைக்கு மற்ற அரசியல் கட்சி தொடர்களுக்கும் நம்ம சீமானின் தம்பி தங்கைகளுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அதெல்லாம் வந்து நாம் தமிழர் கட்சியில பயணிக்கக்கூடியவர்களுக்கு சீமானின் தம்பி தங்கைகளுக்கு தான் அந்த அருமையை தெரியும். இதுதான் வந்து உண்மை யதார்த்தம். சரி வாங்க, இப்ப என்ன விஷயம் அப்படின்னா, ஏற்கனவே இந்த மண்ணுக்கான அரசியல், மக்களுக்கான அரசியல், அனைத்து விதமான உயிர்களுக்குமான அரசியல் வந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல அண்ணன் சீமான் அவர்கள் சில மாதங்களுக்கு முன்னால ஐயா கல்லு நல்லசாமி அவர்கள் தலைமையில ஒரு கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஒரு அறிவிப்பு கொடுக்குறாங்க. அது கல் இறக்குவதை பற்றி. விரைவில் வந்து நானே பனை மரத்துல ஏறி கல்லு வந்து இறக்குவேன் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல ஒரு அறிவிப்பு கொடுக்குறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே சீமான் தம்பி தங்கைகளுக்கு நமக்கே இருந்து அண்ணன் சீமான் வந்து கல் இறக்க போறாரா, மரம் ஏற போறாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வந்து எழுந்தது. ஆனா பாத்தீங்கன்னா அந்த சம்பவத்தையும் அடுத்த சில நாட்கள்லயே வந்து செய்து காட்டினாரு. அண்ணன் சீமான் அவர்களே வந்து பனை மரத்துல ஏறி கல்லை இறக்கி அதை வந்து தானும் குடித்ததோடு மட்டும் இல்லாம மற்றவர்களையும் குடிக்க வைத்தார். மிகப்பெரிய ஒரு புரட்சியை பண்ணாரு. அப்ப தடையை மீறி வந்து அண்ணன் சீமான் வந்து இந்த கல் இறக்கும் போராட்டத்தை வந்து முன்னெடுத்தாங்க. இதை பார்த்து இந்த திராவிட கூட்டணியில் ஒரு பக்கம் கதறினாங்க பல பேர், ஐயோ கல் வந்து போதையாச்சே, இது வந்து எப்படி இது வந்து பண்ணலாம், இது வந்து அரசாங்கம் வந்து இது தடை விதிச்சிருக்கு, இதை தடையை மீறி எப்படி வந்து இவர் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் கதறிட்டு இருந்தாங்க. நீங்க ஒரு பக்கம் கதறிட்டு இருங்க, நாங்க பாட்டுல எங்க உண்மையான ஒரு அரசியலை, இந்த மண்ணுக்கான அரசியலை, எங்க மக்களுக்கான அரசியலை வந்து நாங்க செய்யணும் அப்படிங்கிற மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அவர் பாட்டுல அதை செஞ்சுட்டே இருந்தாங்க. இது ஒரு பக்கம் அண்ணன் சீமான் அவருடைய தம்பி தங்கைகளுக்கு மிகப்பெரிய ஒரு வியப்பையும் ஒரு ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தியது. ஆகா, உண்மையிலேயே ஒரு ஆகச்சிறந்த ஒரு அரசியல்வாதி அப்படிங்கிற மாதிரி ஒரு மெய் சிலிர்க்க வைத்தது. சரி, இப்படி ஒரு தரமான சம்பவம் செய்ததுக்கு அடுத்து இன்னொரு தரமான சம்பவம், ஆடு மாடுகளுக்கான மேய்ச்சல் நிலத்திற்கான அந்த உரிமையை பெற்றுக் கொடுக்கக்கூடிய இன்னொரு அடுத்த ஒரு சம்பவம். அதுதான் இப்ப நேற்று வந்து மதுரை விராகதனூர் அப்படிங்கிற கிராமத்துல அந்த இடத்துல வந்து ரொம்ப சிறப்பான முறையில ரொம்ப தரமா செஞ்சு காட்டியிருந்தாங்க. உண்மையிலேயே அண்ணன் சீமான் அவர்கள் அந்த இடத்துல நம்ம பார்க்கக்கூடிய அனைவரையும் கண்களை கலங்க வைத்த அந்த ஒரு பதிவு உண்மையிலேயே அதை மெய் சிலிர்க்க வைத்தது, என் கண்களையே வந்து கலங்க வைத்தது.
தேனி மாநகரில் மாடு மேய்க்க சென்ற போது வனக்காவலராக தள்ளிவிடப்பட்ட ஐயா சன்னாசி அவர்கள் மாடு மேய்க்கும் போராட்டத்தை நடத்தவிருக்கின்ற அண்ணன் சீமான் அவர்களுக்கு மாடு மேய்க்க கோல் கொடுத்து அந்த போராட்டத்தை துவங்கி வைக்கிறார்.
மேய்ப்பாளரை தள்ளிவிட்ட இடத்திலிருந்து போராட்டம் ஆகஸ்ட் 3ஆம் நாள்.
எந்த இடத்திலே அவரை கீழே தள்ளி அவமதித்தார்களோ அதே இடத்திலே ஆகஸ்ட் 3ஆம் தேதி பலாயிரக்கணக்கான மாடுகளை ஓட்டி கொண்டு போய் அவர்களுடன் நாங்கள் மலையேறி மாட்டை ஆட்டை மேய்ப்பது என்று முடிவெடுத்திருக்கிறோம். நாடு உங்களதென்றால் காடு எங்களது, மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை, அதை போராடி பெற வேண்டியது எங்களின் கடமை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
என்ன நண்பர்களே, அந்த காணொலியை பாத்தீங்களா? உண்மையிலேயே அந்த காணொலியை பார்க்கும்போது அப்படியே என் கண்கள் வந்து கலங்கிடுச்சு, அப்படியே மெய் சிலிர்க்க வைத்தது அப்படின்னு சொல்லணும். ஆனால் சீமான் அவர்கள் முன்னெடுத்த இந்த ஒரு போராட்டம் அப்படிங்கும்போது எனது பழைய நினைவுகளையே வந்து எனக்கு உள்ள கொண்டு வருது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்ப வந்து நான் 4ஆம் வகுப்பு படிச்சுக்கிட்டு இருக்கேன். அதாவது ஒரு 9 வயது இருக்கும். அந்த சமயத்தில் பாத்தீங்கன்னா அந்த பள்ளியிடம் விட்டு நான் வந்து வயக்காட்டுக்கு போவேன். அந்த இப்ப நீங்க பாக்குறீங்கல்ல இந்த மலை பகுதி, அந்த மலைக்கு அடிவாரத்துல தான் எனது வந்து காடு, அந்த கொஞ்சம் காடு இருந்துச்சு, ஒரு ஏக்கர் காடு இருந்தது. அதை வந்து நாங்க மலையோரத்து காடு அப்படின்னு சொல்லுவோம். பள்ளியிடம் விட்டு நான் 5 மணிக்கு மேல போயிட்டு எங்களுக்கு வந்து அப்போ ஒரு 4 ஆடு இருந்தது, எங்களுடைய ஆடு. அப்ப நாங்க வந்து அங்க பக்கத்துலயே எங்க பெரியப்பா எங்க பெரியம்மா அவங்களுடைய ஆடு அவங்க எல்லாமே இருக்கும். நாங்க அங்கதான் எல்லாம் காடுலாம் பக்கத்து பக்கத்துல தான் இருப்போம். அப்ப நான் என்ன பண்ணுவேன், ஒரு 5 மணிக்கு மேல போயிட்டு அவங்களுடைய ஒரு 4-5 ஆடு, எங்களுக்கு ஒரு 4-5 ஆடு, அது எல்லாமே போயிட்டு அந்த மலை அடிவாரத்துல அந்த மலையில ஏத்தி மேய்ப்போம். இப்ப வயல்ல வந்து மேய்ச்சல் இருக்காது. அப்படி மேய்ச்சிட்டு இருக்கும்போது இந்த காடு வாட்சர்னு சொல்லுவாங்க, இந்த காடு வாட்சர்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அவங்க வந்து கரெக்டா அந்த எப்பயோ ஒரு தடவை வருவாங்க. இந்த சுற்றி வரும்போது அப்ப எங்க ஆடு மேய்க்கும் போது அதை பார்த்துட்டாங்க, யாரு இந்த ஆடு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து விசாரிச்சுட்டு அந்த ஆட்டுக்கு வந்து ஃபைன் போட்டாங்க. அப்ப வந்து ஏதோ ஆட்டுக்கு 1 ரூபாய் 2 ரூபாய் தெரியல, அப்ப அந்த மாதிரி ஒரு ஃபைன் போட்டாங்க. அதை பார்த்துட்டு எங்க பெரியம்மா வந்து கூட இந்த மாதிரி நான் கீழே தான் மேய்க்க சொன்னேன், அதாவது பெரியம்மாவுக்கும் தெரியும் எப்பயும் மலையில மேய்க்கிறதா வழக்கம் அப்படின்ட்டு. அந்த சமயத்துல சமாளிக்கிறதுக்கோசரம் எங்க பெரியம்மா என்ன பண்ணாங்க, நான் வந்து கீழே தான் மேய்க்க சொன்னேன், இவன் பால தெரியாம விட்டுட்டான், இவன் கொஞ்சம் கவனம் இல்லாம விட்டுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் என்ன வந்து கோச்சிக்கிற மாதிரி கொஞ்சம் பேசிட்டாங்க. அந்த ஒரு சம்பவம் என் மனசுக்குள்ள இன்னும் என் மனசுல ஒரு பசுமரத்தாணி போல எனக்கு பதிஞ்சிருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா இப்ப எங்க அப்பா வந்து ஒரு 30 உருப்படி ஆடு வச்சிருக்காங்க. குட்டி ஆடுமே சேர்த்து ஒரு 30 உருப்படி இருக்கு. இப்ப ஒரு 7-8 வருடமா என்ன பண்றாங்க, ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. அது பொதுவா எங்களுடைய விவசாயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வெங்காய விவசாயம். அதாவது இந்த ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை இந்த 4 மாதமும் பாத்தீங்கன்னா வெங்காய பயிர் இருக்கும். அந்த சமயத்துல வயல்ல மேய்க்கிறதுக்கு இடம் இருக்காது. அதன் பிறகு வந்து மேய்ச்சல் நிலம், வயல் முழுக்க ஒரு பில்லு இருக்கும். இப்ப நாங்க வந்து வயல்ல மேய்ப்போம். அப்ப பாத்தீங்கன்னா அந்த சமயத்துல அந்த 4 மாதமும் மேய்க்கிறதுக்கு வழி இல்லாம வேற வழியே இல்லாம அந்த மலையில தான் நாங்க மேய்ச்சாகணும். அப்ப அதுக்கு நாங்க என்ன செய்வோம் அப்படின்னா, இந்த காடு வாட்சர், இந்த வனத்துறை அதிகாரி இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு வந்து ஆட்டுக்கு மாதத்துக்கு இவ்வளவு, ஒரு ஆட்டுக்கு மாதத்துக்கு இவ்வளவுன்னு சொல்லிட்டு ஒரு மொத்தமா ஒரு 1000 2000 அப்படிங்கிற மாதிரி நாங்க காசு கொடுத்து தான் அவங்க அனுமதி பெற்று தான் நாங்க வந்து இந்த மாடு மேய்ப்போம். இது வந்து சட்ட ரீதியான சட்டபூர்வமான வந்து ஒரு அனுமதி கிடையாது. அது சில மேலதிகாரிகளுக்கு தெரியாம அவங்க கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு இந்த மாதிரி காசை கொடுத்து தான் நாங்க வந்து ஆடுகளை இந்த 4 மாதமும் மேய்ப்போம். இந்த மாதிரி இந்த காசு கொடுக்கறதுக்கு எங்க அப்பா வந்து என்னை அழைச்சிட்டு போயிருந்தாங்க. அந்த வனத்துறை அதிகாரி கீழே இருக்கிற அந்த அதிகாரிகிட்ட வந்து இந்த மாதிரி ஒரு 1000 2000 கொடுத்து தான் நாங்க வந்து இந்த மாதிரி நாங்க வந்து மேய்ச்சிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு காசு கொடுத்துட்டு வருவோம். இதையெல்லாம் பார்க்கும்போது ஒரு சாமானியனாக எனக்கு என்னடா நம்ம ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி காசு கொடுத்து மேய்க்க வேண்டியிருக்கு. அண்ணன் சொல்லுவாங்கல்ல அடிக்கடி, நல்லா கல்குவாரி இந்த மாதிரி எல்லாம் சொல்லிட்டு மலையெல்லாம் வெட்டுறாங்க, இதுக்கெல்லாம் வந்து அனுமதி இருக்குது. சாதாரண ஒரு வாய் இல்லாத ஜீவன் அதை வந்து அந்த ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி திருட்டுத்தனமா மேய்க்க வேண்டியிருக்கு, காசு கொடுத்து மேய்க்க வேண்டியிருக்கு அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் அப்படிங்கிறது என் மனசுல இருந்துட்டே இருக்கு. நிறைய பேருக்கு இன்னைக்கு எங்க பகுதியில வந்து நிறைய மாலாடுகள் இருக்கு, ஆடு மாடுகள் இருக்கு. அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா அந்த வயல்ல பயிர் இருக்கும்போது மேய்க்கிறதுக்கு ரொம்ப சிரமமா இருக்கும். அப்ப எல்லாருமே வந்து இந்த மாதிரி காசு கட்டி தான் எல்லாருமே போய் இந்த மலையில இருந்து மேய்ப்பாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு ஆதங்கம், ஒரு கோபம் உண்மையிலேயே யதார்த்தமா வந்து வரதான் செய்யும். அப்படிங்கும்போது இதெல்லாம் பார்க்கும்போது இந்த சமயத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் முன்னெடுத்த இந்த ஆர்ப்பாட்டத்தை, இந்த ஒரு ஆடு மாடுகளுக்கான மேய்ச்சலுக்கான உரிமைக்கான இந்த ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கும் போது உண்மையிலேயே எனக்கு வந்து என் கண்கள் வந்து கலங்குது. உண்மையிலேயே மக்களுக்கான ஒரு அரசியல்வாதி, இந்த மண்ணுக்கான அரசியல்வாதி, அனைத்து உயிர்களுக்குமான அரசியல்வாதிங்கிறது 100க்கு 100 உண்மை அப்படிங்கிறது என் மனசுல வந்து ஆணித்தரமா வந்து பதிஞ்சிருக்கு. அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது இங்க இருக்கக்கூடிய மற்ற அரசியல் கட்சியெல்லாம் பார்க்கும்போது எதுக்கு இவங்க அரசியல் கட்சியை வச்சிருக்காங்க, எதுக்கு இவங்க அரசியல் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு ஆதங்கமும் ஒரு கேள்வி என் மனசுல வந்து எழதான் செய்யுது. வெறும் பிழைப்புவாத அரசியலை செய்கின்ற இந்த அரசியல் கட்சிகளுக்கு மத்தியில உண்மையிலேயே இந்த மண்ணுக்காக, இந்த மக்களுக்காக ஒரு உளப்பூர்வமா பாருங்க. நேற்று இந்த பேசும்போது ஒவ்வொரு பொதுக்கூட்டத்திலையும் ஒவ்வொரு மேடையிலையும் பேசும்போது அப்படியே வேர்வை வந்து வேர்க்க வேர்க்க சட்டையெல்லாம் வந்து நனைய நனைய அவ்வளவு ரத்தத்தை வந்து வேர்வை வடித்து அந்த பேசக்கூடிய அந்த காட்சியை பார்க்கும்போது உண்மையிலேயே அது என்ன சொல்றதுனே வார்த்தையே கிடையாது. இதெல்லாம் பார்க்கும்போது அந்த மற்ற அரசியல் கட்சியின் மீது ஒரு பயங்கரமான ஒரு அதீத ஒரு கோபம் வருதுங்க. எதுக்குடா இவங்களாம் அரசியல் கட்சி பண்றாங்க? அது மட்டும் இல்லாம அதை தாண்டி இந்த மக்கள் இருக்காங்கல்ல, இப்படிப்பட்ட ஒரு உண்மையான அரசியல்வாதி இருந்து விடுத்து இன்னும் இந்த போலி அரசியல்வாதிகளை நம்பிக்கொண்டு ஒரு 500 1000க்கு ரோட்டுக்கும் பிரியாணிக்கு ஆசைப்பட்டுட்டு இன்னும் அவங்க பின்னால ஓடிட்டு இருக்காங்களே, அவங்க நம்பிக்கிட்டு இருக்காங்களே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் அப்படிங்கிறது என் மனசுல ரொம்ப நிறையவே இருக்கு. சரி, இப்படி ஆதங்கப்பட்டு ஆதங்கப்பட்டு என்ன பண்றது, இதுக்கு என்னதான் நிரந்தர தீர்வு, என்னதான் வழி அப்படின்னா வேற வழியே கிடையாது. நாம் தமிழர் கட்சி ஆட்சி அமைந்து அண்ணன் சீமான் அவர்கள் முதல்வராக ஆக வேண்டும். அதற்கு தான் ஏற்கனவே அப்படி பாத்தீங்கன்னா 4 முனை போட்டி அப்படிங்கிறத மறைச்சு பல பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா மும்முனை போட்டி, திமுக அணி, அதிமுக அணி, விஜய் அணி அப்படிங்கிற மாதிரி மும்முனை போட்டி அப்படிங்கிற மாதிரி தான் பண்றாங்க. நாம் தமிழர் கட்சி ஈடுபட்டு பண்றாங்க. அப்ப அந்த காணொலி நான் பதிவு பண்ணியிருந்தேன். இதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிற மாதிரி நான் அதுல வந்து சொல்லியிருந்திருப்பேன். அப்ப முதல் வேலையா நமது கட்சியினுடைய சின்னத்தை வந்து மக்களை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்திருப்பேன். நானே விரைவில் அதை செய்ய போறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த காணொலியை பார்க்காதவங்க அந்த காணொலியை பாருங்க. நேற்று தான் அந்த காணொலியை பதிவு பண்ணியிருக்கேன். அதனால அது ஒரு 9 நிமிட காணொலி, முடிஞ்ச வரைக்கும் ஒரு 5 நிமிடத்துக்கு மேல அப்படி ஓட்டி அது எந்த இடத்துல அந்த பேசியிருக்கேன் அப்படிங்கிறத பார்த்து அதை வந்து கேளுங்க. அதனால வேற வழியே கிடையாது. திரும்பவும் மறுபடியும் சொல்றேன், இன்னைக்கு நாம் தமிழர் ஆட்சிக்கு வந்து அந்த சீமான் அவர்கள் முதல்வராக வந்தால்தான் சாமானிய மக்களுக்கு மட்டுமில்ல அனைத்து மக்களுக்குமான தீர்வு, அனைத்து உயிர்களுக்குமான தீர்வு நாம் தமிழ் கட்சியும் சீமானு மட்டும்தான். அப்ப சீமானி தம்பி தங்கைகள் நாம என்ன செய்யணும் அப்படின்னா கட்சியினுடைய வளர்ச்சிக்கு என்னென்ன செய்யணுமோ அதை வந்து நாம எவ்வளவு பிரச்சனைகள், நம்ம குடும்பத்துல பிரச்சனைகள் இருக்கும், பொருளாதார பிரச்சனை இருக்கும், அதை தாண்டி நம்ம வந்து கட்சி வளர்ச்சிக்காக என்ன செய்யணுமோ அது நிச்சயம் அதை செய்யணும். நானும் நிச்சயம் அதை செய்வேன். நிச்சயம் உங்களோட எப்படி செய்யறேன் அப்படிங்கிறத பகிர்ந்துக்குவேன். ஒரு முன்மாதிரியா நான் நிச்சயம் இருப்பேன். நிச்சயம் நமது காணொலியை தொடர்ந்து பாருங்க. எனது கருத்துல உங்களோட பகிர்ந்துக்கிறேன். உங்களிடம் ஏதாவது கருத்து இருந்ததுன்னா எப்படி எப்படி எல்லாம் நம்ம முன்னெடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய கருத்துல இருந்ததுன்னா அதையும் பகிர்ந்துங்க. நானும் அந்த மற்ற உறவுகள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். சரி நண்பர்களே, இந்த தருணத்துல இந்த ஒரு தகவலை உங்களோட பகிர்ந்து கொள்ளதான் இந்த காணொலி. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.